இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆனி பதினொன்றாம் நாள் ஆனி அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில புதுவிதமான மாற்றங்கள், புதுவிதமான திருப்பங்கள் கண்டிப்பா நிகழப்போகுது. அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறத பார்த்துட்டு அதன் பிறகு உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனி அமாவாசை பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீங்க தர்ப்பணம் செய்து வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சுபிட்சங்கள் பெருகலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் முன்னோர்களுக்கு பன்னெண்டு ஆண்டுகள் தர்ப்பணம் செய்து திருப்தி உங்களுக்கு ஏற்படுத்தும். மறைந்த முன்னோர்களுக்கு முறையாக பித்ரு பூஜை செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களும் நிச்சயமாக அகன்றுவிடும். சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் மாதமே ஆனி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையில இந்த ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ளத்தக்க ஒரு சிறப்பான மாதமாக இருக்கிறது. இந்த ஆனி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் தந்து உங்களுடைய முன்னோர்களை நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சுபிட்சங்கள் கிடைக்கலாம். அதே போல திருமணம் ஆகாத நேயர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கலாம். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது உங்க வாழ்க்கையை விட்டு நீங்கலாம். அதே போல வெளிநாடு செல்லும் முயற்சிகள் ஏதாவது செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலனை பெற்றுத்தரும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கி உங்களுக்கு ஒரு நன்மையை பிறக்க செய்யும். இந்த ஆனி மாதத்திற்கு ஒரு தனித்துவம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சாதாரணமாக அமாவாசையானது அனுசம், விசாகம், சுவாதி நட்சத்திரங்களில் வருமானால் இந்த நேரத்தில் நீங்க செய்கிற சிரார்த்தம் ஒரு வருடத்திற்குரிய திருப்தியை உங்களுக்கு ஏற்படுத்தும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம் நட்சத்திரங்களில் வரும் அமாவாசை என்று செய்யப்படும் பிதுர் தர்ப்பணம் பன்னிரண்டு ஆண்டுகள் பித்ருகளுக்கு திருப்தியை ஏற்படுத்தும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆனி அமாவாசை என்று நீங்க செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் குளித்து விட்டு உங்கள் ஊரில் இருக்கும் ஆற்றங்கரையில் வேதியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் திதி தர்ப்பணம் நீங்க கண்டிப்பா செய்யலாம். வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்து தீபமேற்ற வேண்டியது அவசியம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். அதே போல இந்த ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்களுடைய தொழில் வியாபார இடங்களை திருஷ்டி கழிக்கலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் அமாவாசை என்று, அதாவது ஆனி அமாவாசை என்று வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். இந்த மாதிரி நீங்க செய்து வரும் பொழுது முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு முழுமையாக இதனால கிடைக்கலாம். இதுதாங்க இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு. இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு மகர ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு மகர ராசி நேயர்களுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் காத்திருக்கு. அதே போல இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது ஆபத்தும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசி நேயர்களுக்கு அற்புதமான காதல் வாழ்க்கை இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. படிக்கும் இடத்தில், வேலை செய்யும் இடத்தில் காதல் மலரக்கூடிய யோகம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிறது. சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கு போவதால் காதல் கை கூடலாம். காதல் விஷயங்கள் கல்யாணமாக மாறக்கூடிய வாய்ப்பு மகர ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் அமையலாம். அதே போல இந்த மாதிரி காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு சூப்பரான ஒரு காலகட்டமாக இருக்கலாம். அதே போல ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் குழந்தை இல்லாத மகர ராசி நேயர்களுக்கு சிகிச்சை பெறுவதற்கு அருமையான நேரமாக இந்த நாட்கள் இருக்க போகுது. குழந்தை இல்லாதவர்கள் தங்களுடைய ஜாதகத்தை பார்த்து பரிகாரம் செய்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. கர்ப்பிணி பெண்கள் மாதம் மாதம் மருத்துவ சிகிச்சைகளை சரியாக பார்த்து கொள்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மையை தரலாம். புதன் பகவான் ஆறாம் இடத்தில் ஆட்சியாக அமர்ந்துள்ளதால் இளைஞர்களுக்கு அருமையான வேலை வாய்ப்பு கட்டாயம் கிடைக்க போகுது. அதே போல அதில் நல்ல சம்பளமும் மகர ராசியில இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கண்டிப்பா வரலாம். அருமையான வேலை வாய்ப்பு மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு ஏற்படும். அதுல நல்ல சம்பளமும் நல்ல பதவி உயர்வும் கண்டிப்பா உங்களுக்கு காத்திருக்கு. எதிர்பார்த்த வேலை கட்டாயம் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். ரொம்ப நாட்களா மகர ராசியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் உங்களுக்கு பிடித்த வேலையை எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு காலகட்டம் வந்துடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த நேரம் இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு கைக்கூடி நடக்கலாம். சனி பகவான் உபஜய ஸ்தானத்தில் இருப்பதால் இன்டர்வியூ அட்டன் பண்ணக்கூடிய நேயர்களுக்கு வெற்றிகள் உண்டாகலாம். அதன் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு இருக்க போகுது. ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். மறைவு ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் பணத்தின் பெருமை குறித்து வெளியில் பேசுவதை தவிர்ப்பது மகர ராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்லது.
சீட் பண்டுகளில் சீட் போடுவதை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முதலீடு விஷயங்களில் மிகுந்த கவனமாக செயல்படுவது மகர ராசி நேயர்களுக்கு அவசியம். பாதுகாப்பான இடத்தில் பணத்தை முதலீடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிக கடன் வாங்காமல் இருப்பது உங்களுக்கு அதீத ஒரு நன்மையை பயக்கலாம். கடன் வாங்கி செலவழித்தால் மிகுந்த சிக்கலுக்குள் சிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த காலகட்டத்தில் மகர ராசி நேயர்கள் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் கடன் வாங்காமல் இருப்பது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். அதே போல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆறாம் இடத்தில் குரு இருப்பதால் உணவு விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். இதனால பார்த்தீங்கன்னா உணவு ரீதியாக உங்களுக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால ஹோட்டலில் சாப்பிடாம அதிகப்படியான உணவை வீட்டிலே சாப்பிடுவது உங்களுக்கு நல்லது. வயிறு பிரச்சனையால் தோல் பாதிக்கப்படும் சூழல் கூட உருவாகலாம். இதனால உணவு விஷயத்துல நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருப்பது அவசியம். ஆறாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி புதனாக இருப்பதால் பள்ளி பருவத்தில் சரியாக படிக்கவில்லை என்றாலும் உயர்கல்வியில் சூப்பரான வாய்ப்புகள் மாணவர்களுக்கு அமையலாம். போட்டித் தேர்வுகளில் செல்வதற்கான வாய்ப்பு மாணவர்களுக்கு இருக்கிறது. சிஏ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கட்டாயமாக வளர்ச்சிகள் வந்து சேரும். ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுப்பவர்களுக்கு வெற்றிகள் உண்டாகலாம். இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு நான்காம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் கண் விழித்து படிப்பது மிகுந்த நல்லதாக இருக்கலாம். மாணவிகளுக்கு அமோகமான மதிப்பெண் கட்டாயம் ஏற்படும். மகர ராசி பெண்களை பொறுத்தவரை ஐந்து பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் இருப்பதால் யோகம் செய்தவர்களாக நீங்க இருப்பீர்கள். பெண்களுக்கு இந்த காலகட்டம் மிகுந்த ஒரு யோகம் கண்டிப்பா ஏற்படும். வீட்டில் வெள்ளிக்கிழமை தோறும் பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பூஜையை செய்ய செய்ய கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். இதனால கணவன் மனைவிக்குள் எந்தவித பிரச்சனையுமே ஏற்படாது. பிள்ளைகள் படிப்பில் வளர்ச்சி முன்னேற்றத்தை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். சுக்கிர பகவானின் அனுகூலத்தால் உங்கள் பெயரில் வீடு வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்களை வாங்கி குவிக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உண்டாகலாம். செவ்வாய் ஏழில் நீச்சமாக இருப்பதால் நண்பர் ஒருவரால் கெட்ட பெயர் உண்டாவதற்கான வாய்ப்பு மகர ராசி நேயர்களுக்கு இருக்கிறது. அதனால நண்பர்கள் ரீதியாக மகர ராசி நேயர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அதே போல பார்த்தீங்கன்னா கவனமாக இருப்பது உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலுமே நீங்க தவிர்க்கலாம்.
உங்களுடைய நண்பர்கள் மூலம் உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனை கண்டிப்பாக ஏற்படுவதற்கான அமைப்பு இருக்கிறது. அதனால இந்த காலகட்டம் முழுவதுமே மிகுந்த எச்சரிக்கையாக மகர ராசி நேயர்கள் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைச்சிருக்கு, அதே போல இந்த மாதிரி விஷயங்கள் மூலம் உங்களுக்கு ஆபத்து ஏற்பட போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பா மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு இந்த காலகட்டத்தில் நீங்க நடந்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு மகர ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.